ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், AVNL துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 21,000 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு படிக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும், அலவன்ஸ் வந்து இருக்கும். ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 1 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ இது எங்கேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, ஆர்ம்டு வெஹிக்கல்ஸ் நிகம் லிமிடெட்ல தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்துருக்கு. இது எங்கேருந்து வந்திருக்குன்னா சென்னையிலேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்டரில் விண்ணப்பிக்க போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி, ஸோ உங்களோட நேம்லேருந்து, ஸோ எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம்லேருந்து இந்த மாதிரி எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ கீழே வந்து பாருங்கள் என்க்ளோஸராக வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இதில் செல்ஃப் அட்ரஸ்னால் நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. சென்னை அட்ரஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஆர்டினரி போஸ்ட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்டல் கவர் என்வலப் கவரில் வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி நேம் ஆஃப் the post அப்ளைடுன்னு சொல்லி அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் இதெல்லாம் வந்து கரெக்டாக இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 1 மார்ச் தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு 300 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் SBI collect மூலிமா நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸாக நீங்கள் எப்படி இணைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா ஸ்டாஃப் கார் டிரைவருங்கிற கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 21,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து என்னென்ன அலவன்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக் பே இல்லாமல் dearness allowance, special allowance, annual increment இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டாஃப் கார் டிரைவருக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th standard வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். மோட்டார் மெக்கானிஷன் பற்றி நாலேஜுமே இருக்கணும். அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 55 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ஸ்கில் டெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு டிரைவிங் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மோட்டார் ரிப்பேர் இந்த மாதிரிலாம் வந்து நாலேஜ்லாம் உங்களுக்கு இருக்குதான்னு வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இதில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் நேச்சர் ஆஃப் எங்கேஜ்மெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒர்க்லாம் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.